முக்கியமாக சத்தியம் தொலைக்காட்சி மூலமாக நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க. உலகத்தின் பல நாடுகளில் நிறைய தெய்வ பிள்ளைகள் சத்திய தொலைக்காட்சி மூலமாக இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க. உங்களுக்காக ஸ்தோத்திரம். சத்தியம் தொலைக்காட்சி ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு 12 வருஷம் முடிவடைகிறது. 12 வருடம் ஆண்டவர் அற்புதமாய் சத்தியம் தொலைக்காட்சியை ஆண்டவர் நடத்தி ஆசீர்வதித்து வந்திருக்கிறார். எத்தனையோ போராட்ட, நெருக்கம், மிரட்டல்கள், பயமுறுத்தல்கள் அதுக்கு மத்தியில் அதுக்கு எம்டியாக இருக்கிறவங்க சகோதரர் ஐசக், அவங்க தான் அதுக்கு பொறுப்பு. அவங்க தான் அதை கவனிக்கிறாங்க. அதுக்கு ஒரு போர்டு இருக்குது. அவங்கெல்லாம் சேர்ந்து அதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளோதான். நான் அதில் ஒன்றுமே இல்லை. நான் ஆலோசனை கேட்பாங்க, ஜெபம் பண்ணி சொல்லுவேன், அவ்வளவுதான். மற்றபடி அதை நடத்துகிறதெல்லாம் பிஸ்னஸ் பீப்புள் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் கர்த்தர் சொல்லி அது ஆரம்பிக்கப்பட்டது. கர்த்தர் தான் இதை நடத்தி கொண்டிருக்கிறார். சத்தியம் தொலைக்காட்சி 13வது வருஷத்துக்குள் பிரவேசிக்கிறது. ஒரு நிமிடம் கரமுயர்த்தி, இயேசுவே சத்தியம் தொலைக்காட்சிக்காக உம்மை துதிக்கிறோம். 12 வருடங்கள், 12 வருடங்கள் அற்புதமாய் நடத்தி வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த 13வது வருடத்திலும் நீரே கூட இருந்த நடத்தி ஆசீர்வதித்தருளும். எம்டியா இருக்கிற அன்பு சகோதரர் ஐசக் அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த சத்தியம் தொலைக்காட்சியில் பணி செய்கிற எல்லாருக்காக ஜெபிக்கிறோம். அவர்களையும் அந்த குடும்பங்களையும் ஆசீர்வதியும். இன்னும் சத்தியம் தொலைக்காட்சி மூலமாய் சமுதாயத்துக்கு நன்மை உண்டாகவும் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் எதற்காக அதை ஆரம்பித்தீரோ உம்முடைய திட்டம் நிறைவேற அர்ப்பணித்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.